1000 சதிவலைகள் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளும் கட்சிக்கு வெளியேயும் அண்ணாமலைக்கு எதிராக பின்னப்பட்டாலும் அமித்ஷா, மோடிஜி உள்ளிட்ட கட்சி மேலிடம் அண்ணாமலையை முழுமையாக நம்புவதற்கு முக்கிய காரணம் என்ன என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். தன் கட்சியின் வளர்ச்சிக்காக பாஜக திறமையான ஆட்களை அப்பப்போ கட்சியில் கொண்டு வரும். திராவிடமும் உடனே பாஜகவில் தங்களது ஆட்களை ஸ்லீப்பர் செல்களாக அனுப்பும். இதுல திராவிடத்தின் முக்கியமான அஜெண்டா என்னன்னா, பாஜகவின் தமிழக தலைவர்களை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து டெல்லியில் தங்களுக்கு தேவையானதை குறுக்கு வழியில் சுலபமாக அடைவது தான் அவர்களின் நோக்கம். திராவிடத்தின் சூழ்ச்சியில் சிக்கி கடைசி வரை வெளியே வர முடியாமல் போன பல தலைவர்கள் இங்கு உண்டு. இதில் வேடிக்கை என்னன்னா, அந்த ஸ்லீப்பர் செல்களை யார் என அடையாளப்படுத்தக்கூட தைரியம் இல்லாத பல தலைவர்கள் இங்கு இருந்ததுண்டு. கேட்டால் அரசியல் நிர்பந்தம் என்ற ஒற்றை வரியில் தங்களை தற்காத்துக் கொள்வர். தற்பொழுது அண்ணாமலை கட்சித் தலைவரான பிறகு கடந்த 3 வருடமாக அந்த ஸ்லீப்பர் செல்களை கட்சிக்கும் மக்களுக்கும் அம்பலப்படுத்துவது மட்டுமல்லாமல் தொடர்ந்து அவர்களை கட்சியை விட்டு வெளியேற்றி வருகிறார். இதனால் கட்சிக்குள் நம்பிக்கை பிறக்கிறது. கட்சியின் டெல்லி தலைமைக்கும் அண்ணாமலை மீது மேலும் மேலும் நம்பிக்கை கூடுகிறது. இதைதான் ஓசி கட்டிங் கிராக்கிகள் முதல் முன்னாள் மாநில தலைவர்கள் வரை ஜீரணிக்க முடியாமல் தூக்கத்தை தொலைத்து திரிகிறார்கள்.